வெடுக்குநாரியில் கைதான எட்டு பேரில் ஆறு பேர் கொழும்பிலுள்ள ஐநா அலுவலகத்தில் மனிதுரிமை விவகாரங்களுக்கு பொறுப்பான அதிகாரியுடன் நேரில் சந்தித்து சிவராத்திரி தினத்தில் வெடுக்குநாரி மலை ஆம் லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் போலீசார் மேற்கொண்ட அராஜகங்கள் மற்றும் கைதுகள், துன்புறுத்தல்கள், அடிப்படை வசதிகளற்ற சிறையில் அடைத்து வைக்கப்பட்டமை தொடர்பில் எடுத்து கூறப்பட்டது. அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட போலீசார் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுத்து தண்டிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இடையூறுகள் இன்றி ஆலய வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உறுதிப்படுத்தப்படல் வேண்டுமெனவும் கோரி மகஜர் ஒன்று பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் இன்று கையளிக்கப்பட்டது.
கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் காரியாலயத்தில் மனித உரிமைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அதிகாரியுடன் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் அங்கே நடைபெற்ற அங்கே சிவராத்திரி வழிபாட்டின் போது போலீசார் நடந்து கொண்ட விடயங்கள் தொடர்பாக ஆர்வமாக கேட்டறிந்து கொண்டார்கள். தாங்கள் அது தொடர்பான விடயங்களை தங்களுடைய தலைமை அதிகாரிகளுக்கும் ஐநா ஐக்கிய நாடு சபைக்கும் பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அந்த விடயங்களை கேட்டறிந்து கொண்டார்கள். இன்றைய எழுத்து மூலமான ஆவணங்கள் கூட அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சந்திப்பு மிகவும் ஒரு ஆரோக்கியமான சந்திப்பாக இருக்கிறது.
யாழ் தென்மராட்சி கொடிகாம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மீசாலை பகுதியில் ஆதி சொகுசு பேருந்து மோதி இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு பத்தரை மணி அளவில் ஏ நயன் வீதியில் மீசாலை வீராசிங்க பல்லூரி முன்பாக இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த ஆதி சொகுசு பேருந்து பாதாசாரி கடவையில் பிரிதொரு வாகனத்தை வேகமாக முந்திச் செல்ல முற்பட்ட வேளை இந்த சம்பவத்தில் விவேகானந்தா நகர் கிழக்கு கிளிநொச்சியை சேர்ந்த நாற்பத்தி ஓரு வயதுடைய சின்ராசா சுதன்ராஜா என்பவரே உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய சாரதி விபத்தை ஏற்படுத்திய சாரதி மற்றும் நடத்துனர் பேருந்தில் இருந்து தப்பி கொடிகாம போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். இருவரையும் கைது செய்த போலீசார் சம்பவ தொடர்பான விசாரணைகளை கொடிகாம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நன்றி.